Welcome to Suvai catering. இன்றைய ஸ்பெஷல், சாத்தான்குளத்தில் திருமண நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை டிஃபன் இட்லி சாம்பார் கேசரி சட்னி செஞ்சுருக்கேன் பாருங்கள். காலை டிஃபனை முடிச்சிட்டோம். மதியம் சிறுவைத்த பாயாசம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். பிரியாணிக்கு வட்டா ஏற்றியாச்சு. சிக்கன் பிரியாணி மசாலா அடித்து கறியை ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். பிரியாணி ஏற்றியாச்சு. சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. சுவை கேட்ரிங் மாஸ்டர் உங்கள் நண்பன் எஸ் ஏ அப்பாஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பந்தி ஆரம்பிச்சாச்சு. பிரியாணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள்.